வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி காமெண்ட் செக்ஷனில் வந்திருக்க சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல போகிறேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து கா லெக் ஸ்வெல்லிங் இருக்குது, கால் வீக்கம் இருக்குது, டாக்டர்ஸ் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் சரியாகலைன்னு கேட்டிருக்காங்க. லெக்குன்றது ரொம்ப வேகான வார்த்தை. அதாவது முட்டி, கணுக்கால், ஆங்கிள், நீ, மொத்த கால், தையிலேருந்து ஃபு ஃபுட்டு வரைக்கும், பாதம் வரைக்கும் அவங்க வந்து லெக்குன்னு தான் சொல்லுவோம். அதனால் லெக் பெயின்றதை வச்சு நான் எதுவுமே சொல்ல முடியாது. பட் உங்கள் டாக்டர் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் ஆர்த்தோ டாக்டர் பார்க்கணும். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்கன்னா. But suppose rheumatoid, psoriatic arthritis அந்த மாதிரி வேறு பேர் சொல்லி ஆர்த்ரைட்டிஸ் சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து ருமட்டாலஜிஸ்ட் பார்க்கணும். இதிலெல்லாம் உங்களுக்கு சரியாகலை, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் தான் நான் காமன், அதை வச்சு சொல்கிறேன். சரியாக மாட்டேங்குது நார்மல் மாத்திரைகள்லனா பெயின் கிளினிக் போய் பாருங்கள். கால்சியம் டெஃபிஷியன்சிக்கு இன்ஜெக்ஷன் போடலாமான்னு கேட்டிருக்காங்க. கால்சியம் டெஃபிஷியன்சிக்கு பொதுவாக இன்ஜெக்ஷன் கொடுக்கறது இல்லைங்க, மாத்திரைகள் தான். அதுவும் பார்த்து தான் கொடுக்கணும். நிறைய போட்டால் கல் வந்துடும், கிட்னி ஸ்டோன்ஸ் அந்த மாதிரிலாம் வரலாம், ஹார்ட்லலாம் டெபாசிட் ஆகலாம், பிரச்சனைலாம் வரலாம். அதனால நிறைய போடக்கூடாது கால்சியம் மாத்திரை, டாக்டர் கேட்டுட்டு போடுங்க. டீகேஃப்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. டீகாஃப் டீகேஃப் காஃபினா அதாவது காஃபியில் கெஃபீன் அப்படின்றது தான் ஸ்டிமுலண்ட். அதாவது அதுதான் உங்களை முழிக்க வைக்கிது, உங்களை சோர்வு இல்லாமல் ஆக்குது, கெஃபீன்ற பார்ட் தான். டீகேஃப்ன்றது அந்த கெஃபீனை மட்டும் எடுத்துட்டு ஆனால் காஃபி மாதிரி டேஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பாங்க, அதுதான். ஸோ அந்த கெஃபீன் எடுத்துட்டா எனக்கு வந்து நார்மல் காஃபி குடித்தா நைட்டில் தூங்க முடியல. காலையில் ஒரு காஃபி குடித்தாலே உடம்பை விட்டு போகவே மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் சுறுசுறுப்பாக இருக்கிறது ஓகே, அதுக்கு நைட்டு வரைக்கும் முடி தூங்கவே விட மாட்டேங்குது. அதனால நான் டீகேஃப்க்கு சுத்தமாக மாறிட்டேன். இப்போ வந்து ரெண்டு வேளை டீகேஃப் தான் குடிக்கிறேன். ஆனால் வந்து நைட் தூக்கத்தில் ப்ராப்ளம் இல்லை, அந்த காஃபி கெஃபீன் பார்ட் இல்லாததுனால. பி டுவெல் வந்து வெஜிடேரியன் சோர்ஸ் கேட்டிருக்காங்க. சில மாத்திரைகள் வந்து வெஜிடேரியன் சோர்ஸில் பண்ணுதுன்னு எழுதியிருக்கோம். அதை தவிர சீவீடு எதுலேயோ இருக்குது, அவ்வளோதான். அது வந்து ரொம்ப நிறைய பி டுவெல் சோர்சஸ் இல்லை, ஒரு சீவீடில் தான் நிறைய இருக்குது. பட் நீங்கள் வந்து வெஜிடேரியன் சோர்ஸ் வேணும்னா மாத்திரையாகவே தேடி போடலாம். ப்ரோட்டீன் பவுட்ரு கொடுக்கலாமான்னா ரொம்ப சிக்காக இருக்கவங்க அந்த மாதிரிலாம் டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணால் போடுங்க. மற்றபடி நான் ப்ரோட்டீன் பவுட்ரு அட்வைஸ் பண்ணுறது இல்லை. நார்மல் பர்சன் வந்து ப்ரோட்டீனை வந்து சாப்பிடலாமே சாப்பாடாகவே. அதனால் வணக்கம்.